Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போனால் REVOLVER RITA JK சந்துருடைய டைரக்ஷனில் இந்த படம் ரெடியாக இருக்குது. படத்தோடைய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பயங்கரமான ஒரு டான். அவர் யார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் சூப்பர் சுப்ராயன் சார் தெரியும்னு நினைக்கிறேன். அவர் தான் அந்த டானாக இருக்கார். அவர் பாண்டிச்சேரியிலே மிக முக்கியமான டானாக இருக்கார். அவர் ஒரு ப்ராஸ்டியூட் கிட்ட போகணும் அப்படின்னு நினைக்கிறாரு. பட் அவர் வந்து அந்த சமயத்தில் வந்து ஹுட்கா சாப்பிட்றாரு. அந்த ஒரு போதை ஹையானதுனால அவருக்கு சொன்ன ரூட்லேருந்து வேற ஒரு ரூட்டுக்கு போய் எதர்ச்சியாக ஹீரோயினுடைய வீட்டுக்குள்ளே போய்டுறாரு. ஹீரோயின் வீட்டில் என்ன நடக்குதுன்னா, அவங்களுடைய அக்கா குழந்தைக்கு வந்து அன்றைக்கி பர்த்டே. அப்போ அந்த பர்த்டேக்காக இவங்க எல்லாருமே இன்வைட் பண்ணியிருக்காங்க. அந்த செலப்ரேஷன்ஸ்க்காக சமோசா கேக்கெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இவங்க வீட்டை ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து Keerthysuresh ரெண்டாவது பொண்ணாகவும் அவங்களுக்கு ஒரு அக்கா இருக்காங்க. அந்த அக்காவுடைய குழந்தைக்கு தான் இந்த செலப்ரேஷன் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. கீர்த்தி சுரேஷோட அம்மாவா யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ராதிகா அவர்கள் இருக்காங்க. கீர்த்தி சுரேஷோட தங்கச்சியாக அக்ஷிதா இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு அழகான ஃபேமிலிக்குள்ள ஒரு கேங்ஸ்டர் ப்ராஸ்டியூட் வீடு அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே வந்துடுறாரு. அந்த இடத்துல ஒரு தகாத வார்த்தைகள்லாம் பேசுகிறாரு. அப்போ அந்த அம்மா கேரக்டர் டென்ஷன் ஆகி கையில் இருக்க குக்கர் மூடி எடுத்து அடிச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் அவர் இறந்து போயிடுறாரு. இறந்து போகிற அந்த சமயத்தில் என்ன ஆகுது, தெரியாமல் அவருடைய ஃபோன் அட்டன் ஆகிடுது. அப்போது அவரை சாகடிக்கணும்னு வேற ஒரு டீம் மெம்பர்ஸ் முடிவு பண்ணியிருக்காங்க. அவங்க முடிவு பண்ண ஒரு கேங்கு இவர் சாவடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு ஒரு பாயிண்ட்ல என்ன காட்டுறாங்கன்னா, இவர் அந்த ப்ராஸ்டிடியூட்டை தேடி வரார்ல, அதுவே அவருக்கு போட்ட ஸ்கெட்சு தான். அவங்க அந்த டீம் மெம்பர்ஸ் இவரை சாவடிக்கணும், அந்த கேங்ஸ்டரை சாவடிக்கணும்னு போட்ட ஸ்கெட்சில் தவறுதலாக ஹீரோயினோட அம்மா அடித்து கேங்ஸ்டர் செத்துடுறாரு. பட் அங்கே அந்த கேங்ஸ்டர் இறந்து போயிட்டார் அப்படின்றது இந்த சாகடிக்க வந்த டீமுக்கு தெரிஞ்சிருது. எப்படின்னா அந்த ஃபோன் காலை அட்டன் பண்ண மூலியமாக அங்கே ஹீரோயின் அம்மாவும் ஹீரோவும் பேசிக்கிறாங்க. அந்த கான்வர்சேஷன் மூலியமாக தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது, அந்த பாடியை எப்படி டிஸ்போஸ் பண்ணுறாங்களா இல்லையா, இதை தாண்டி இந்த வில்லன் அதை பற்றின ஒரு கேங்ஸ்டர் இறந்து போயிருக்காருன்றது அவருக்கு பின்னாடி யார் இருக்கா, அவரை தேடி யாராவது வராங்களா இல்லையா, அண்டு நடுவில் நடுவில் ஹீரோயின் இதுக்கு முன்னாடி பண்ண பிரச்சனைகள் அவங்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணுது, டுவோர்ட்ஸ் the எண்டில் ஹீரோயினும் ஹீரோயினோட குடும்பமும் சந்தோஷமாக இருந்தாங்களா இல்லையான்றதான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. இந்த கதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ப்ரீக்வல்னு ஒன்று காட்டுறாங்க. ஒருத்தர் சூசைட் பண்ணி இறந்து போகிறாரு. அவர் யாருன்னா ஹீரோயினுடைய அப்பா. அந்த கேரக்டரை வந்து ஒரு பிஸ்னஸில் லாஸ் ஆகிடுது. அவர் ஒருத்தர் ஏமாத்திடுறாரு. அதன் காரணமாக இறந்து போகிறாரு. அண்ட் ஓப்பனிங்லேயே சொல்லிடுறாங்க கர்மா is பூமராங்கன்னு சொல்லிட்டு. அந்த கர்மா எப்படி பூமராங்காக வந்து அந்த தப்பிச்சு போனார் தெரியுங்களா, ஏமாற்றிட்டு அவரையும் இந்த கதை மூலியமாக பலி வாங்குதா இல்லையான்றதான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. இந்த படத்தோட பெரிய ப்ளஸ் பாயிண்டாக நான் பார்க்குறது கண்டிப்பாக இந்த கதையை அமைச்ச விதமும் அண்ட் இந்த படத்தில் இருந்து கேரக்டர்ஸும். எனக்கு ஒரு ஒரு கேரக்டர்ஸும் ரொம்ப யூனிக்காக தனியாக இருந்தாங்க. எக்ஸாம்பிள், இந்த கதையில் வந்து ஒரு லேடிஸ் கேங் இருக்காங்க. அந்த அம்மா கேரக்டரை பொறுத்த வரைக்கும் ரெகுலராக நம்ம அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க, சாமி கும்பிட்டுட்டே இருப்பாங்க. அதில் ஒரு பாயிண்ட்டுக்குள்ளே வச்சு, பட் அதில் என்ன இன்ட்ரெஸ்டிங்காக பண்ண முடியும், ராதிகா மேம் வச்சுன்னு ஒன்று பண்ணியிருந்தாங்க. அண்டு எப்பயும் வீட்டில் முதல் பொண்ணு தான் எல்லாமே ஓடி ஓடி பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கதையை பொறுத்த வரைக்கும் அந்த ரெண்டாவது பொண்ணு மேலே இருக்க ரெஸ்பான்சிபிலிட்டி, அவள் எந்த அளவுக்கு இன்டெலிஜென்ட்டாக இருக்கான்ற காட்டுறதுக்காக படத்தோட ஓப்பனிங்கில் ஒரு சீன் பண்ணியிருப்பாங்க. அவள் வந்து ஒரு ஒரு KFC மாதிரி ஒரு கடையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு டெலிவரியாக அவள் எப்படி ஹேண்டில் பண்ணுறா அப்படின்றத காட்டியிருப்பாங்க. அதுலேருந்து அவளுடைய இன்டெலிஜென்ட் என்ன அப்படின்றத அவங்க புரிய வந்துடும். அவ்வளோ இன்டெலிஜென்ட்டாக இருக்கும் ஒரு ஆள். அண்டு கடைக்குட்டியாக ஒரு பொண்ணு இருப்பாங்க, அவங்க ரொம்ப குழந்த மாதிரியான ஒரு டைப். இப்போ ஒரு ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணிட்டாங்களா, அதே மாதிரி ஒரு ஒரு கேங் இருக்காங்க. எக்ஸாம்பிள் நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன்ல, சாகடிக்க இந்த கேங்ஸ்டரை சாகடிக்க வராங்கன்னு ஒரு கேங். அந்த கேங்கில் சென்ட்ராயனை பொறுத்த வரைக்கும் ஒரு எந்த விஷயங்கள் பேசினாலும் ஒரு கெட்ட வார்த்தையை பேசிட்டு தான் அவர் பேசுவார். அப்படிப்பட்ட ஒரு கேரக்டரைசேஷன். அண்ட் இன்னொரு ஒரு கேரக்டர் இருக்காரு, அவருக்கு யார் அழகான பொண்ணை பார்த்தாலும் அவரை லவ் பண்ணுறாங்க, அவர் அவங்கள அந்த பொண்ணை லவ் பண்ணுறாரு அப்படின்னு நினச்சிக்கிற ஒரு கேரக்டர். அப்படி ஒரு டீம். அப்படியே கட் பண்ணிங்கன்னா இன்னொரு பக்கம் இந்த கேங்ஸ்டருடைய பையனாக ஒரு 2 பேர் இருப்பாங்க, அவங்களுடைய கேரக்டர்ஸ் எப்படி இருக்குது. அண்ட் ஜான் விஜய் இந்த படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு, அவருடைய கேரக்டரைசேஷன் எப்படி இருக்குது. இப்படி ஒரு ஒருத்தருக்கும் தனித்தனியாக யூனிக்காக ஒரு கேரக்டரைசேஷனோட இந்த படத்தை பண்ணியிருந்தாங்க. அது இந்த படத்தோட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். அண்ட் இந்த கதையில் என்ன விஷயங்கள் பேச வராங்க அப்படின்ற பட்சத்தில் படத்தோட செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் இவங்க முழுக்க முழுக்க ஒரு டார்க் காமெடி என்டர்டெய்னர் அப்படின்ற ஜான்ராக்குள்ளே தான் இருக்காங்க. அந்த ஜான்ராவை இந்த ப்ரீ கிளைமேக்ஸ் அண்ட் கிளைமேக்ஸ் போர்ஷனில் ஒரு பீக்கில் கொண்டு போய் முடிக்கிறாங்கன்ற ஒரு ஃபீல் தான் இருந்தது. ஏன்னா ரொம்ப திருப்திகரமாக பயங்கர ஃபன்னாக இருந்துச்சு. அதில் ஒரு எக்ஸாம்பிள் ஒரு சீன் சொல்கிறேன். என்னென்னா Keerthysuresh உம் ஒரு ரவுடி பையனும் அண்டு ராதிகா மேமும் ஒரு சீன் ஒன்று ப்ளே பண்ணுவாங்க. Keerthysuresh உம் அந்த பையனும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. நடுவில் ஒரு 2 டைலாக் தான் ராதிகா மேம் பேசுவாங்க. அதுலேருந்து இந்த படம் பீக் ஆகுங்க. பீக் ஆகி அந்த ப்ரீ கிளைமேக்ஸ்லேருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் வயிறு வெடிக்க விழுந்து விழுந்து சிரித்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு படமாகவும் ஒரு கதையாகவும் இந்த படம் அமைஞ்சிருக்கு. இந்த நான் எப்பயும் ஒரு படம் பார்க்குறேன்னா கண்டிப்பாக அந்த படத்துடைய ப்ரீ கிளைமேக்ஸ் அண்ட் கிளைமேக்ஸில் ஆடியன்ஸை செட் பண்ணிட்டாங்கன்னா அதுதான் ஆடியன்ஸோட மூடாக இருக்கும். வெளியில் வரும்போது அந்த படம் பிடிச்ச படமாக அவங்க மாறி இருக்கும். அப்படி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த படம் கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்குன்றதுலையும் சந்தேகமே இல்லைன்றதான் என்னுடைய தாட் ப்ராசஸாக இருந்தது. அண்ட் ஷான்ரோடோட மியூசிக் இந்த படத்தோடைய ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்தது. பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இந்த கதைக்கு என்ன தேவையோ அப்படி ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே கொண்டு போயிருந்தார். பிரவீன் கேயோடைய எடிட் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது. அண்ட் சினிமாட்டோகிராஃபரை பொறுத்த வரைக்கும் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு நெல்சனுடைய படம் பார்த்தா எப்படி ஒரு ஃபீல் இருக்கும், அதில் எப்படி ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கும், ஏன்னா அதுலேயும் டார்க் காமெடின்னு இருக்கும்போது அதே ட்ரீட்மெண்ட்டை இந்த கதைக்குள்ளே ரொம்ப அழகாக பிளெண்ட் பண்ணி கொண்டு வந்தாங்க. அண்ட் இந்த படம் பண்ணி எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஆனால் நீங்கள் படமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அது எல்லா படத்துக்கும் அமையாது. அந்த அளவுக்கு ஒரு டெக்னிக்கல் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டுமே அது ஒர்க் அவுட் ஆகும். அந்த அளவுக்கு இந்த படத்துடைய டெக்னிக்கல் டீம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதனால தான் இப்படி ஒரு அவுட்புட் 3 இயர்ஸ்க்கு அப்புறமாவும் அது கிடச்சிருக்குன்ற ஒரு ஃபீலும் எனக்கு இருந்தது. பட் எல்லா கதைக்கும் ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கும்ல. எனக்கு இந்த படத்தோட ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக என்ன இருந்ததுன்னா, படத்தோடைய கண்டென்ட்டை ரொம்ப ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறமா அவங்க கதைக்குள்ளே ட்ராவல் ஆகிறதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கிறாங்களே, அது ஃபஸ்ட் ஹாஃப்லேயே ஒரு பெரிய டைம் எடுத்துக்கிறாங்க. மறுபடியும் அதுலேருந்து கண்டினியூவாக செகண்ட் ஹாஃபில் ஒரு டைம் எடுக்கிறாங்க. அது இந்த படத்தோட ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக நான் பார்த்தேன். அண்டு கதையை சொல்ல வந்த அந்த டைமை கொஞ்சம் எலாபரேட்டாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மெயின் பிளாட்டுக்குள்ளே வந்து அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் கதையோட ட்ராவல் பண்ணியிருந்தாங்கன்னா ரொம்ப கரெக்டான ஜேர்னியாக இருந்திருக்கும். அதை இந்த டீம் மிஸ் பண்ணிட்டாங்க. அதுதான் இந்த படத்துடைய மைனஸாக இருந்தது. அதன் காரணமாக படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் கண்டிப்பாக மிகப்பெரிய லேகாக இருக்குது. மிக முக்கியமாக இன்டர்வல் பாயிண்ட்லாம் வரும்போது ஆடியன்ஸுக்கு புரிஞ்சிருது. அந்த இன்டர்வல்னு வரப்போகிற அந்த 10 மினிட்ஸ்க்கு முன்னாடி அவங்க ஜட்ஜ் பண்ணி ஒரு சில பேர்லாம் எழுந்துக்கிறாங்க. அந்த சுச்சுவேஷன் வருது. அதை ரைட்டிங்கில் தவிர்த்துருக்கலாமோ, அதை கதையை கொஞ்சம் பொறுமையாக எலாபரேட்டாக சொல்லியிருக்கலாமோ அப்படின்ற ஒரு ஃபீல் தான் எனக்கு இருந்தது. இதை தாண்டி நீங்கள் REVOLVER RITA படம் பார்த்துருந்தீங்களா, பார்க்க போறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. வேற ஒரு ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பாபா சொல்லி நான் பிரவீன் கேஎஸ். பாய்.